அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய காயங்கள், ஒவ்வொருத்தருடைய வார்த்தைகளும் பேச்சுகளும் நம்மளை ஆழமாக தைக்கும் பொழுது திருமறை குரான்ல அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கிறான், வலா தஹினு வலா தஹ்சனு அன்துமுல் ஆலௌன இன் குன்தும் மூமினின். நீங்கள் தளர்ந்து சோர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்கள் தான் மேலானவர்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அப்போ இந்த உலகத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், பிறருடைய வார்த்தைகளால் ஏற்படக்கூடிய காயங்கள், செயல்பாடுகளால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை உறுதியாக இருந்தது என்று சொன்னால் நாம தான் உயர்ந்தவர்கள். கவலைப்படக்கூடாது, தளர்ந்து விடக்கூடாது, பயப்படக்கூடாது, அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்றதுக்கு இந்த திருமறை குர்ஆனுடைய வசனம், சோர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த மாதிரியான குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியது அல்லாஹ். இப்போ அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகளை நாம் பெற்று என்ன துன்பம் வந்தாலும் நம்பிக்கை உறுதியாக இருக்கு, அல்லாஹ் மட்டும் வணங்குவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். உள்ளம் சார்ந்த பாதிப்புகள், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், டிப்ரெஷன் எல்லாத்தையும் அல்லாஹ் போக்கி விடுவான். அப்போ இது போன்ற அந்த வசனங்களை வாசித்து உள்ளத்திலே நாம் நம்முடைய அந்த ஈமானை வலுப்படுத்திக் கொள்வோம். இந்த ஒரு வசனம் ஒவ்வொரு நேரமும் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். நாம் தான் உயர்ந்தவர்கள். எப்போ இறை நம்பிக்கை நம்மிடத்திலே இருந்து அதில் உறுதியாக அல்லாஹ்வை நம்பும் பொழுது நாம் தான் மேலானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட வாக்கியம் உள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.